எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Babu Scientific Astrology சேனலில் ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய வருங்கால வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த பதிவை தருகின்றேன். மிக பொறுமை காத்து முழுவதுமாக கேட்கும் போது வரக்கூடிய காலத்தில் எப்படி சிறப்பாக இருக்க முடியும்? ஏனென்றால் கண்மூடி திறப்பதற்குள் காலங்கள் சென்று கொண்டே இருக்கும். மிக விரைவிலேயே மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பகவான் தன்னுடைய ஆட்டத்தை துவங்குவார். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத ரிஷபராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவினை முழுவதுமாக பொறுமையுடன் கேட்டு அறிந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் நம்பும் பட்சத்துல லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ரிஷப ராசியில இருப்பவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ரிஷபராசி நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திர பாதங்கள் கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு, ரோஹிணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள். கார்த்திகை சூரியனுடைய நட்சத்திரம், ரோஹிணி சந்திரனுடைய அற்புத நட்சத்திர கூட்டமைப்பிலே இதுவும் ஒன்று. மிருகசீரிடம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். ரிஷப ராசி என்பது சுக்கிரன் உடைய அதிபதி. சுக்கிரன் உங்களுக்கு ராசிநாதனாக அமையக்கூடியவர். எதிலுமே பேச்சு அமைப்பு என்பது, அந்த பேச்சினுடைய சாதுரியம் என்பது உங்களுக்கு அதிகம் உண்டு. நுண் அறிவு, எதையும் சற்று ஆழ்ந்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த நுட்பம் என்பது இருக்கும். உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய வேலைகளை நல்லபடியாக முடித்து நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று உழைக்கக்கூடிய மக்கள். ரிஷபம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் எதையாவது ஒன்றை நினைத்து உழைக்க துவங்கினால் உங்களை போன்று உழைப்பதற்கு வேறொருவர் இல்லை. அதனால்தான் மாடு போன்று உழைக்கக்கூடிய காரணத்தினால்தான் அந்த ரிஷப எருதே உங்களுக்கு அடையாளமாக சின்னமாக இந்த ராசிக்கு அமையும். மேலும் ஈசன் சிவன், சிவனினுடைய வாகனமாக இருக்கும். இப்படி பல விஷயங்களிலே அற்புதம். இந்த சுக்கிரன் என்றாலே சுக்லம். இந்த உலகம் தொடர்ந்து இயங்கக்கூடுவதை கூடிய அமைப்பிற்கு இந்த சுக்லம் என்ற அந்த விஷயம் தேவை. சனி பகவான் இப்போது இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது வரை உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருப்பார். பத்தாம் இடம் என்பது சனி பகவானுக்கு அது ஆட்சி வீடு, மூல திரிகோண வீடு. இப்போது தொழில்களை கட்டமைத்து பாக்கியங்களிலே சிறப்பை பெற்றுக் கொள்ள வேண்டும். நவம்பர் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காலத்திலே பாக்கிய நிலைகளிலே உங்கள் தந்தை வழி ஆதாயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை தேற்றி கையிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
வரக்கூடிய காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு வரை சனி பகவானுடைய நிலைகளை பற்றி நிச்சயமாக உண்மையை புரிந்து வைத்துக் கொள்ளும் போது இந்த சனி பகவானுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முதல் பார்வை சனியாக உங்களுக்கு பலன் தர துவங்குவார். இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். அது என்ன பார்வை சனி? சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீதே இருக்கும். அதுதான் பார்வை பலம். சனி பகவான் பார்க்கும்போது கெடுதல், ஐயோ கதறாதீர்கள், பதறாதீர்கள். ஏனென்றால் இது ஐயோ என்று கதறுவதற்கோ பதறுவதற்கோ ஒன்றுமில்லை. சனி பகவானுடைய அற்புதத்தை இப்போது நான் உங்களுக்கு சொல்கின்றேன். முழுவதுமாக கேளுங்கள். சனி பகவானை போன்று கொடுப்பதற்கு வேறு ஒரு ஒரு கிரகம் கிடையாது. சனி பகவான் கொடுக்க துவங்கினால் அது அற்புதமாக இருக்கும். எந்த கிரகத்தினுடைய பயனாலும் தடுக்கவே முடியாது. அதனால் அப்படிப்பட்ட அற்புதத்தை சனி பகவான் உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறார். சனி பகவானுடைய நிலைகளை பற்றி முதலிலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் ரிஷபத்திற்கு பன்னிரண்டு ஜூலை இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரை ஏழரை சனியாக இருப்பார். அப்போது ஏழரை சனி இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரை இன்னும் பத்து வருடங்கள் இருக்கிறதே என்று யோசிக்கிறீர்கள் அல்லவா? இந்த பத்து வருட, அதாவது ஜோதிடம் என்பதை எதற்கு, வருங்காலத்தை எப்படி சீராக வைத்துக் கொள்வது என்பதை முன்னமே தெரிந்து கொள்வது. அரை கிலோமீட்டரிலே அகலமான பாதை, சுருக்கமான பாதை, வளைவு இருக்கிறது, நெளிவு இருக்கிறது, மெதுவாக செல், பார்த்து செல், வேகத்தை குறை என்று பயணப்படக்கூடிய சாலையிலே எழுதி வைத்திருக்கக்கூடிய பெயர் பலகைகளை போலத்தான் நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்கின்றேன். உண்மையிலே ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவிற்குள் உங்களுடைய விரல் பட்டிருக்கும். சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபத்தி ஒன்பது மார்ச் முதல் துவங்கி இருபத்தி மூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை பதினோராம் இடத்திலே லாபச்சனியாக மீனச்சனியாக இருக்க போகிறார். உங்களுக்கு சனி பகவான் யோகத்தை தரக்கூடியவர். குருவினுடைய அமைப்பில் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் இரண்டு மாதங்கள் உங்களுடைய ராசியில இருப்பார். சில தடை தாமதங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் மே மாதம் குரு இரண்டாம் இடத்திற்கு செல்லும் போது இப்போது எதிலும் ஒரு ஜாக்பாட். நிச்சயமாக நேர்மையான வழியிலே நீங்கள் செல்லும் போது மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் தரக்கூடிய நிலையை கட்டமைக்க வேண்டும். எப்படியெல்லாம் உங்களுக்கு கல்வியில் மாணவர்களாக இருந்தால் நன்றாக படித்து ஒரு வேலைக்கு சென்று இந்த காலத்திலே அமர்ந்து விடக்கூடிய வாய்ப்பை பார்க்க வேண்டும். திருமண வயதில் இருக்கிறீர்கள் என்றால் இந்த காலகட்டத்திற்குள் திருமணத்துக்கான முயற்சி எடுக்கும்போது வெற்றியை தந்துவிடும். இந்த காலகட்டத்திற்குள், அதாவது பார்வை சனியாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி வரை இருப்பார். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசியின் மீது உங்களை கவனித்துக் கொண்டே இருக்கும். உங்களுடைய பர்சனாலிட்டி இப்போது கூடிய அளவிலே கூடுதல் உழைப்பை நீங்கள் செய்ய வேண்டிய காலம்.
உழைப்பு உங்களை உயர்த்தும். வரக்கூடிய ஏழரை சனியிலே கஷ்டம் வருமா வராதா என்பதற்கு இப்போது நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறையிலே இருக்கும். இப்போது சனி பகவான் உங்களுடைய வார்த்தைகளிலே துஷ்டத்தை திணிப்பார். அந்த துஷ்டத்தை பயன்படுத்தாமல் இருக்கிறீர்களா என்று பார்ப்பார். இதுதான் டாஸ்க். சிக்கலிலிருந்து விடுபடுகிறீர்களா என்பது. மனச்சோர்வை ஏற்படுத்தி கொள்ளாத அளவிற்கு உங்களுடைய உழைப்பு இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயத்திலும் இப்போது சிக்கக்கூடாது. எல்லாவற்றையும் நல்லதை நினைத்தே செயல்பட வேண்டும். வெள்ளிக்கிழமைகளிலே மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்து உங்களுடைய ஒவ்வொரு வேலையும் செய்ய துவங்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி, அதாவது அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி வரை உங்களுக்கு அற்புதமாய் லாபத்தை அள்ளி அள்ளி தருவார். இப்போது உங்களுடைய குருமார்களுடைய ஆலோசனை, நல்ல குருவை தேர்ந்தெடுங்கள், இல்லை என்றால் அங்கே சிக்கல் இருக்கும். அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரிக்கு பின்பாக ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி முப்பது வரை சனி பகவான் உங்களுக்கு விரயச்சனியாக இருப்பார். விரயச்சனி என்றால் என்ன? உங்களுடைய மனதிலே ஏதேனும் ஒரு சோகம் தொற்றிக் கொள்ளக்கூடாது. விரயம் என்பது கர்ம வினை பயனை, அதாவது தீய வினை பயனை விரயம் செய்வதற்கு விரயச்சனி காலத்திலே நீங்கள் இந்த வாழ்க்கையிலே ஏதேனும் தவறு செய்திருந்தால், இப்போது ஐம்பது வயதை கடந்திருக்கிறீர்கள் என்றால், இரண்டாவது சுற்று சனி பகவானுடைய ஏழரை இருக்கிறது என்றால், இந்த வாழ்க்கையில் செய்த தவறுக்கான பலன்களை இப்போது தர துவங்குவார். அதனால் தான் சொல்கின்றேன், அப்படி ஏதேனும் தவறு என்றால் அதையெல்லாம் சீர் செய்து கொள்ளுங்கள். உறவு முறை சிக்கல், வழக்கு சிக்கல், வம்பு சிக்கல், அடுத்தவர்களை ஏளனமாக பேசி நையாண்டி பண்ணிய சிக்கல், இவற்றிலெல்லாம் நீங்களே சற்று கனிந்து பணிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரிக்குள் அதை சீர் செய்து கொள்ளுங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரிக்கு பின்பாக உங்களுடைய முகம் மலர்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பிரச்சனைகளிலிருந்து விலகி வர வேண்டும். எந்த விரயமாக இருந்தாலும் சுப விரயமாக செய்ய வேண்டும். உங்களால் இயன்ற சிறு சிறு உதவிகளை உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு, மற்றவர்களுக்கு செய்யுங்கள். முதலிலே உதவி என்பது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு, உங்களுடைய நெருங்கிய உறவுக்கு, உங்களுடைய இரத்த சம்பந்தங்களுக்கு செய்வது. அதிலேயே பகை பாராட்டி கொண்டிருந்தீர்கள் என்றால் இப்போது ஏழரை சனியுடைய தாக்கம் உங்களுக்கு உணர துவங்கிவிடக்கூடிய காலமாக அமைந்துவிடும். அதன் பின்பு சனி பெயர்ச்சி எப்போது? இரண்டாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதினாறுல ஜென்மச்சனியாக வந்து அமர்வார். ஜென்மச்சனியிலே யோககாரகன் உங்களுக்கு என்ன செய்வார், அதை பற்றி பார்ப்போம். ஆனால் அதற்கு முன்பு ஒரு விஷயம் என்ன? மேஷ ராசியிலே சனி பகவான் இருக்கும்போது படாத பாடாய் உங்களுக்கு விரயச்சனியிலே படுத்துவாரா என்றால், உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? சனி பகவான் தண்டனை தர வேண்டும் என்றாலும் நூறு சவுக்கடி என்ற இடத்துல ஒரு சாதாரண சாமரத்தால் ஒரு ரெண்டு தட்டு தட்டி விடுவான் ரிஷபராசியை. காரணம், சனி பகவான் இந்த மேஷத்திலே இருக்கும்போது இந்த இரண்டரை மூன்று ஆண்டு காலமும் சற்று அவருடைய பலன்களை அவர்கள் நினைத்தபடி அள்ளி வீசுவது சற்று கஷ்டம். ஆகையினால் உங்களுடைய மனதை அந்த அளவிற்கு கெடுத்து விட முடியாது. மனோபலத்தை வரவழைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சனி பகவான் இந்த நிலையிலே மேஷத்திலே நீச்சம் பெறக்கூடிய காரணத்தினால் அப்படிப்பட்ட மிகப்பெரிய விரயமெல்லாம் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. சரி, அப்போது எங்கு பிரச்சனை இருக்கும் என்றால் காதல் விஷயத்திலே, காதலித்து திருமணம் செய்த விஷயத்திலே, திருமணத்திற்கு பின்பு வாழ்க்கையிலே உள்ள பரஸ்பர அன்பு பரிமாறிக்கக்கூடிய விஷயங்களிலே, காதல் விஷயங்களிலே, ஆண் பெண் உறவு நிலையிலே, குழந்தை வரம் போன்ற விஷயங்களிலே சிக்கலை ஏற்படுத்துவார். இதனால் இது சார்ந்த விஷயத்திலே இந்த காலகட்டத்திலே சிக்கல் தென்பட்டால் அதிலிருந்து சிறு சிறு மருத்துவங்கள் மூலமாகவும், இல்லை என்றால் நல்ல வழிநடத்தக்கூடிய உபாயங்கள், அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். திடீரென்று ஒருவர் உங்களுக்கு ஒரு உபாயத்தை சொல்லலாம், ஒரு வழியை சொல்லலாம். அதை பின்பற்றி திருமண சிக்கல், குழந்தை வர சிக்கல் இவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வழிகளை பாருங்கள். எதிரிகள் இல்லாத நிலையை நீங்கள் எப்போதுக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும்? இருபத்தி எட்டு பிப்ரவரிக்குள், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரிக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஜென்மச்சனியாக சனி பகவான் வரக்கூடிய காலம் என்பது இந்த இரண்டாயிரத்தி முப்பது, அது முதல் அவர் ஜென்மச்சனியாகவே இருப்பார். ஜென்மச்சனியாக தொடர்ந்து மே முப்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டு வரை இருப்பார். இந்த ஜென்மச்சனியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்போதும் கூட ஒரு அற்புதம், சனி பகவான் உங்களை உங்களுடைய நிலைகளில் நீங்கள் தவறு செய்தால், சட்டத்திற்கு புறம்பாக ஏதேனும் செய்தால், ஒழுக்கத்திற்கு புறம்பாக ஏதேனும் செய்தால் தான் அதிகப்படியான சிக்கல்களை தரக்கூடிய அமைப்பு. காரணம், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சுகங்களை அள்ளித்தரக்கூடியவன். சனி பகவானுக்கு அவ்வளவு அற்புதங்களை செய்யக்கூடியவன். ஆகையினாலே சனி பகவான் வரும்போது மிகப்பெரிய ஒரு விருந்தினரை அழைத்து உபசாரம் செய்வது போன்ற ஒரு அற்புதம் என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, மகர ராசியினுடைய தத்துவங்கள் எல்லாம் இந்த ரிஷபத்திற்குள் அடங்கும். அங்கும் சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், அவிட்டம் என்ற செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் என்று ஒன்று இருக்கும். இங்கு உங்களுடைய ராசியிலே மிருகசீரிடம் இருக்கிறது. ஆகையினால் இந்த மூன்று அமைப்புகளிலும் இந்த சனி பகவான் மெல்ல மெல்ல நகரும் போது, சூரியனுடைய நட்சத்திரத்திலே பயணப்படும் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பயணப்படும் போது பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கான வழிகளை பார்ப்பது, செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே பயணப்படும் போது தீவிரமாக செயலாற்றி உழைப்பின் மூலமாக உன்னதத்தை பெறக்கூடிய, அது வேலை, தொழில், கல்வி, காதல் எதுவாக இருக்கட்டும், வாழ்க்கையின் பல நிலைகளிலே ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மிக கவனமாக நீங்கள் வெற்றியை கட்டமைக்க வேண்டிய, விட்டு கொடுத்து சென்று கையில் வளங்களை, நிலம் சார்ந்த விஷயங்களில் நிலத்தை சேர்த்துக் கொள்வது. உங்களுக்கு ஏதேனும் உரிமை உங்கள் தந்தை வழியாக வர வேண்டும், தாய் வழியாக வர வேண்டும், ஏதேனும் சொத்து வர வேண்டும் என்றால் அவற்றை பேசி அற்புதமாக வாங்கி வைத்துக் கொள்வது. ஏதேனும் பாக்கியங்கள் வர வேண்டும் என்றால் இறைவனிடம் வேண்டி இறைவனிடம் கையேந்தும் போது அவன் இல்லை என்றே சொல்வதில்லை. அப்படி ஒரு அற்புதத்தை தொடர்ந்து தரக்கூடியவன் இறைவன். உங்கள் ஜாதகத்திலே சுக்கிரன் பலமாக இருந்து விட்டால், தசாபுக்தி பலமாக இருந்து விட்டால், ஏற்கனவே சுக்கிரன் யோககாரகன் சனி பகவானுக்கு, உங்களுக்கு சனி பகவான் யோககாரகன்.
அப்படி இருக்கும் பட்சத்துல நேர்மை என்ற ஒரு விஷயத்தோடு நீங்கள் நடந்து விட்டால் போதும், மிக அற்புத சிறப்புகளை எல்லாம் பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இதே சம காலகட்டத்திலே இந்த ராகுகேது பெயர்ச்சிகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். ராகுகேது பெயர்ச்சி பத்து ஒன்பது எட்டு என்று ராகுகேது பெயர்ச்சி ஏழு என்று வந்து கொண்டிருக்கும். ஆகையினால் அந்தந்த நிலைகளில் அவ்வப்போது நான் பதிவுகளை தொடர்ந்து தந்து கொண்டு தான் இருப்பேன். அதனால் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருக்கும் போது, நோட்டிபிகேஷன் ஆன் செய்து வைத்திருக்கும் போது அந்தந்த பெயர்ச்சிக்கான பலன்கள், அனுகூலங்கள், சிறு மாறுபாடுகள் எப்படி அனுகூலமாக நடப்பது என்பதை பற்றி உங்களுக்கு தருவேன். ரிஷப ராசிக்கு சனி, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகியவை ஃபங்க்ஷனல் பெனிஃபிட்ஸ் என்று சொல்வார்கள். அவைகள் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள், அதிக நன்மையை தரக்கூடிய சனி பகவான். ஆகையினால் மிகப்பெரிய சோகமெல்லாம் வராது. ஏதோ சிறு சிறு விஷயங்களிலே ஏதேனும் சனி பகவான் அவருடைய வேலையை செய்ய வேண்டும் அல்லவா, அதனால் ஏதேனும் சில சில விஷயங்கள் இருக்குமே தவிர பெரும்பாலும் காதல் போன்ற விஷயம் அது பிரச்சனையாய் தரக்கூடிய ஒரு அமைப்பு. அது கூட நீங்கள் வேறு மற்றவர்களோடு இருக்கக்கூடிய தொடர்பின் காரணமாக உங்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று சனி வேலை செய்வார். அரசு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் உரசல் போக்கை கைவிடவில்லை என்றால் சிக்கல் தரும். யோகத்தை அள்ளித்தரக்கூடிய அருளாளன் சனி பகவான். சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு என்பது சிறப்பு. உங்களுக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி, அது மட்டுமல்ல ஒரு திரிகோணம் ஒரு கேந்திராதிபதி ஆகிய சனி பகவான் நன்மைகளை செய்யக்கூடியவன், யோகத்தை தரக்கூடியவன். ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அந்த காலகட்டத்திற்குள் கட்டமைத்து வைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலத்தை தேற்றி வைத்துக் கொள்ளுங்கள். ஓவர் வெயிட்டாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய எடையை குறைத்து, எடை குறைப்பது என்றால் பாடி மாஸ் இண்டெக்ஸ் சொல்வார்கள், அந்த அளவிற்கு கூட குறைக்க தேவையில்லை. ஒரு பத்தைந்து கிலோ குறைத்து உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நீங்கள் இருக்க வேண்டும். எந்த வயதினரானாலும் உடல் நலத்தை சீராக வைத்துக் கொள்ளுங்கள். விடாமுயற்சிகள் ஏதேனும் தோல்வி என்றிருந்தால் விடாமுயற்சி மூலமாக இந்த மூன்று ஆண்டு காலத்திலே விஸ்வரூபத்தை பெற்று விடலாம். அப்படி பெறும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரை இந்த ஜென்ம சனி காலம் முடியும் வரை யோகங்கள் தரக்கூடிய சனி பகவானாகவே நீங்கள் அவரை வைத்திருக்கலாம். குறிப்பாக நான் இங்கு பேசுவது இந்த சனி பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்துல ரிஷப ரிஷப ராசிக்காரர்களை செல்வந்தர்களாகவும் முயற்சியின் மேல் பேரிலே செல்வத்தை சேர்த்து தந்தும் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தியும் அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்தியும் வரக்கூடிய மற்ற ஏழரை ஆண்டு காலம் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்படி வாழ்க்கையை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு இப்போதே அதற்கான சில புள்ளிகளை எடுத்து வைப்பார். அதை புரிந்து செயல்பட வேண்டும். ஆனால் மாறாக எதிரிகளை உருவாக்கி கொள்வது, உறவுகளை பகைத்துக் கொள்வது. பதினோராம் இடத்து சனி இதையெல்லாம் செய்யக்கூடியவர். ஏனென்றால் உங்களுக்கு சில டாஸ்க், அதை எப்படி நீங்கள் டீல் செய்கிறீர்கள் என்று தான் இருக்கிறது. இப்போது வீட்டில் சாதகமான பலன்களும் வலுவான சனி கிரகம் உங்களுக்கு ஜாதகத்தில் அமைந்திருந்தால் கடின உழைப்பு மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமும், எப்படிப்பட்ட பேரிடியாக இருந்தாலும் அது ஒரு அடியிலே நீங்கள் தகர்த்தெறியக்கூடிய அற்புதத்தை இந்த சனி பகவான் பதினோராம் இடத்திலே பார்வை சனியாக உங்களுக்கு தருவார். இந்த பார்வை சனி பதினோராம் இடத்து சனி, நான் தான் இந்த வார்த்தையை உங்களுக்கு மிக துல்லியமாக எடுத்து சொல்கிறேன். இந்த பார்வை பலம் வெற்றி, மூன்றாம் இடத்து பார்வை சிக்கலை தரும் என்பார்கள். அப்படி அல்ல, மூன்றாம் இடத்து பார்வையில சகோதரர்களிடம் பதைக்க பகைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். ஒரு சகோதரனோ சகோதரியோ திட்டுவாள், என்னை திட்டினால் நான் என்ன செய்வது, நான் உன் அக்கால் ஆயிற்றேன், சற்று நீ சொல்வதை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று பணிந்து செல்வது போல் கனிந்து பேசி சனி பகவானுடைய அருளை பெற்றுக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் முட்டல் முரசல் போக்கை தந்தால் அங்கு சிக்கல். வாகனத்திலே பிரேக் நிறுத்தக்கூடிய அந்த உந்து விசை ஒன்று இருக்கும், அந்த விசை பலகை. அது எதற்கு இருக்கிறது? கட்டுக்கடங்காமல் சென்று கொண்டிருந்த வாகனத்தை நிறுத்தினால் மட்டும்தானே இலக்கை அடைய முடியும். இல்லை என்றால் திடீரென்று எதிரே ஏதோ ஒன்று வந்து இடித்துவிடும் என்றாலே நிறுத்தினால் உங்களுக்கு ஆபத்து குறையும். அப்படித்தான் எதிரே வரக்கூடிய இளைய சகோதரர்கள் சகோதரிகள் வம்பிழுக்க வருவார்கள். சனி பகவான் அவர்களை ஏதேனும் சொல்லி அனுப்புவார். ஆனால் என்ன செய்ய வேண்டும்? பிரேக், முட்டாதே. அப்படியே வந்து முட்டினாலும் நீங்கள் நிற்கும் போது நீங்களும் சென்று எதிரெதிர் முட்டினால் சண்டை பெரிசு. ஆனால் நீங்கள் இப்போது பிரேக் நின்று விட்டீர்கள் என்றால், இல்லை என்றால் இன்னும் மேலும் சிறது என்ன தெரியுமா, மான் கராத்தே திரும்பி ஓடி விட்டுவது. அப்படி என்றால் என் அண்ணனோ என் அக்காலோ அவள் அவன் மிகப்பெரிய ஒரு சாத்வீகமானவன், நான் அடிக்க சென்றாலும் கூட ஓடி போடுவானே தவிர உதை வாங்கி கொள்ளவும் மாட்டான், அடிக்கவும் வரமாட்டான் என்ற இந்த நிலை. அதாவது இது அடிதடி என்று சொல்லவில்லை, எந்த நிலை வாய்ப்பேச்சிலும் கூட சற்று விட்டு கொடுத்து சென்றால் கெட்டு போவதில்லை, வளர்ச்சிக்கான வழிகளை தருவார். ஏழரை சனி காலத்திலே இவர்கள் உங்களுக்கு தம்பி உடையான் பகை கஞ்சான் என்பது போன்ற பகைக்கும் அஞ்சான் படைக்கும் அஞ்சான், படையே வந்தாலும் கூட தம்பி இருக்கிறான். ஆகினால் தம்பி இருப்பவனோடு மட்டும் மோதக்கூடாது. அவர்களுக்குள் சண்டை இருக்கும். ஆனால் திடீரென்று அண்ணனுக்காக தம்பியும் தம்பிக்காக அண்ணனும் மாறி மாறி செயல்படக்கூடிய இதேபோல் அக்காள் தங்கைகள் விஷயத்திலும் கூட பல நேரங்களிலே நடக்கும். ஆகையினால் இந்த காலகட்டத்திலே முயற்சிகள், அதுபோல் பேச்சிலே கவனம், முயற்சி, மிகப்பெரிய முயற்சி எடுங்கள். அந்த முயற்சியிலே இந்த ஆண்டு காலங்களிலே வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே உண்மையான நண்பர்களுக்கு நீங்கள் உயிரை கொடுக்க தயாராக இருப்பீர்கள். ஆனால் இப்போது உயிரை தருவதெல்லாம் தேவையற்ற விஷயம். ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் உறவுகளுக்கெல்லாம் பணத்தையோ பொருளையோ நகையையோ காசையோ அள்ளி அள்ளி வீசினாலும் ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கு அவர்கள் யாருக்கெல்லாம் தந்தார் தந்தீர்களோ அவர்கள் உதவ வரப்போவதில்லை.
யாரும் உங்களிடம் உண்மையான உள்ளன்போடு பழகப் போவதும் இல்லை. அதனால் உண்மையான உதவியாளர்களை விட்டு பிரிவதும் இந்த காலத்துல உண்மையான உறவுகள் எது என்று தெரியாமல் அவற்றை பிரிந்து உண்மையில்லாத உறவுகளோடு இணக்கம் காட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இந்த நிலையில் புரிந்து உங்களுடைய இரத்த சம்பந்த உறவுகள், மிக நெருங்கிய நரும் நண்பர்கள், அதாவது ஒரு ஆபத்து வரக்கூடிய நேரத்திலே, மானக்கேடு வரக்கூடிய நேரத்திலே இடுப்பில் இருக்கக்கூடிய துணி அவிரும் போது அது கையானது எப்படி கேட்காமலே உடனடியாக சென்று காப்பாற்றுகிறது, அப்படி காப்பாற்ற வேண்டும். உங்களுடைய உறவோ உங்களுடைய நட்போ, அப்படிப்பட்ட உறவுகளை மட்டும் பகைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு உதவியர் உதவியர்களுக்கு நீங்கள் எதிர்நிலையில இருந்தால் சனி பகவான் உங்களை வதை செய்வான். ஆகையினால் சற்று கவனம். சனி என்றால் என்ன? சற்று காலதாமதம் இருக்கும். அது ஏழரை சனி காலம். அதேபோல் பதினோராம் இடத்துல சில லாபங்களுக்கு காலதாமதம் இருக்கும். ஆகையினால் ஒரு மாங்காயை பறிப்பதற்காக கல்லை தொடர்ந்து எறிந்துவிட்டு அடுத்த கல்லிலே விழக்கூடிய மாங்காயை அதை விட்டுவிட்டு வந்தால் பின்னால் வருபவன் சும்மா கல் எடுக்கும் போதே மாங்காய் விழுந்துவிடும். ஆகையினால் அப்படிப்பட்ட முயற்சியை செய்து கைவிடும் போது ரிஷபராசி என்பர்களே, நீங்கள் உழைத்த பலன் வேறு ஒருவருக்கு கிடைத்துவிடும். அதனால் கவனம். சில விஷயம் மெதுவாக நடக்கும். ஆனால் மெதுவாக நடக்கக்கூடியவைகள் எல்லாம் நிலைத்து நிற்கும். வாழ்நாள் முழுவதும் அவருடைய பலன் அனுபவிக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன், வீடு கட்ட வேண்டும் என்றால் கட்டலாம். இரும்பு சார்ந்த தொழிலில் இருக்கிறீர்கள் என்றால் வெற்றி, உங்களுடைய தொழில் வெற்றி. மற்ற எல்லா விஷயங்களிலுமே எந்த நிலை எடுத்தாலும் கூட ஒரு முக்தி நிலை, வெற்றி வந்தால் நமக்கு, இல்லை என்றால் தொடர்ந்து முயல்வோம் என்று ஒரு அதிகப்படியான அட்டாச்மெண்ட், பிணைப்போடு இல்லாமல் பதினோராம் இடத்து லாபத்தை அள்ளி பருகக்கூடிய அற்புதம். கடின உழைப்பு தேவை. கசப்பான உண்மைகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த காலத்திலே நீங்கள் தேவைய தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடும் போது நீண்ட காலத்திற்கான ஒரு நோயோ பகையோ ஏதோ வந்துவிடும். பகை இருப்பதும் தெரியாது, நோய் இருப்பதும் தெரியாது, கஷ்டம் மட்டும் இருந்து கொண்டிருக்கும். ஆகையினால் அதை எப்படி தவிர்ப்பது? அதுதான் கர்ம வினை பயனை அறுப்பதற்கு அனுமன் வழிபாடு மற்றும் புரிந்து நடப்பது, பிரச்சனைகளிலிருந்து புரிந்து அதிலிருந்து வெளிவர நினைப்பது. இது பல நிலைகளிலே வாழ்க்கை நிலைக்கு ஏற்ப உடல் நலத்திலே சில கோளாறுகளை தரும். பதினோராம் இடம் என்றிருந்தாலும் கூட சில சமயத்திலே நீண்ட கால நோய்களை தரும், எலும்பு முறிவு போன்றவற்றை சில சமயம் ஏற்படுத்தும், முட்டி வலி தரும், முடி உதிர்தலை தரும். சில நேரங்களில ஒரு மூன்று நான்காம் கட்ட சனி சனி என்று இருக்கும்போது இறப்பு போன்ற விஷயங்கள் அல்லது இந்த இறப்புக்கு நிகரான சில நிகழ்வுகளுக்கு கூட கொண்டு வந்து விட்டுவிடும். ஆகையினால் ஏழு சனி வருவதற்கு முன்பாக முன்னோட்டம் என்பது முன்னேற்றத்தை நோக்கி பல விஷயங்களை தரும். அந்த நல்லதையெல்லாம் பயன்படுத்தாமல் பன்னாடை என்று சொல்வார்கள் தெரியுமா? அது ஒரு அற்புத வார்த்தை. அந்த துணி என்பது நல்லவற்றை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கெட்டதை பிடித்திருக்கும். அது நம் வாழ்க்கைக்கு வடிகட்டுவதற்கு சரி. ஆனால் நாம் அந்த துணியை போன்று நல்லவற்றையெல்லாம் இழந்துவிட்டு கெட்டவற்றை பற்றி கொள்ளக்கூடாது.
இப்போது நல்லவையை நீங்கள் தேக்கி வைத்து அல்லவையை உதறித்தள்ள வேண்டும். அந்த பன்னாடைக்கு கீழே இருக்கக்கூடிய பானை கலயம் கலசம் போல் நீங்கள் இருக்க வேண்டும். நல்லவை உங்களுக்குள் வந்து விழ வேண்டும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களிலே இருக்கிறீர்களா? வெளி விஷயங்களிலே இருந்து லாபங்கள் அதிகமாக இருக்கும். பதினோராம் இடத்து சனி பார்வை சனி. சனி பகவான் இந்த சமயத்திலே வக்கரம் பெறும்போது கெட்ட நட்பு ஏற்படும். நல்லவர் போன்று இருப்பார்கள். காதல் வலையிலே சிக்கக்கூடியதாக இருக்கும். காதல் வலை திருமணத்திலே முடியுமா? இந்த காதல் போய் அடுத்த காதல் வரும். பிரேக்கப் பேட்சப் என்று கெட்ட வார்த்தைகளுக்குள் சிக்கிக் கொள்வீர்கள். செயல்களை ஏதேனும் செய்து செய்து சரியான முறையிலே செய்யலாம் என்பதற்கு வாழ்க்கை ஒன்றும் ட்ரையல் அண்ட் எரர் கிடையாது. ஆகையினால் நல்ல விஷயத்தை தெய்வ பக்தியோடு பெரியவர்களுடைய ஆதரவோடு செய்யுங்கள். பெரும்பாலும் ரிஷபராசி என்பவர்களே, உங்களுடைய தந்தையார் உங்களுக்கு நல்ல அறிவுரை கூறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலே குறைவாக இருக்கும். ஆகையினால் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பது இந்த இடத்திலே சற்று கவனம். தந்தையாரை மதிக்க வேண்டும். ஆனால் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்னும் போது தந்தை அந்த அளவிற்கு தெய்வ திருமகனாக இருக்க வேண்டும். காரணம், ஒன்பதாம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு சனி பகவான் தான். சனி பகவான் நல்லதை செய்வார், கர்ம வினைக்கேற்ப கெடுதலையும் செய்வார். அந்த கர்ம வினை வினை பயனை உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவுகள் மூலமாக தந்துவிடக்கூடாது. அதில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு படைக்கப்படும் போதே இறைவன் அறிவோடு படைத்திருக்கின்றான், அற்புதத்தோடு படைத்திருக்கின்றான், அன்போடு படைத்திருக்கின்றான், கூடுதல் உழைப்போடு படைத்திருக்கின்றான். இதை உன்னதத்தை இந்த பதினோராம் இடத்துல சனி இருக்கும் போது வீணா வீணடித்து விடாதீர்கள். அதே போல் இந்த காலகட்டத்திலே பங்குனி மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பங்குனி மாசம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதே போன்று பங்குனி மாசம், இந்த காலகட்டம் இதிலெல்லாம் சனி பகவான் மறைவார், அதாவது அஸ்தங்கதம் ஆவார் சூரியனுக்கு பின்னால். இந்த காலகட்டத்திலே கவனத்தோடு இருங்கள். ஏனென்றால் வாழ்க்கையை தவறான நிலைக்கு புரட்டி போட்டு போடு போட்டு சிக்கலை தரக்கூடிய, செழிப்பை குறைத்து விடக்கூடிய, நட்புகள் வழியாக சிக்கலை தரக்கூடிய, சில பேருக்கு சட்ட சிக்கலை தரக்கூடிய, சில பேருக்கு பிற்காலத்திலே ஏழரை சனி காலத்திலே சிறை போன்ற விஷயங்களை தரக்கூடிய அமைப்பிற்கு இது வகுத்து விடும், வழிவகுத்து விடும். ஆகையினால் கவனம். காலபுருஷத்தின் பன்னிரெண்டாம் இடம் இந்த மீனம். இந்த மீனச்சனி தான் உங்களுக்கு லாபச்சனி. குரு சுக்கிரன் என்பது எதிரெதிர் குருமார்கள். உங்களுடைய ராசிநாதன் அசுரகுரு, குரு பகவான் தேவகுரு. ஆகையினால் இதிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். காலபுருஷத்தின் பன்னிரெண்டாம் ரிஷபத்திற்கு பதினோராம் இடத்திலே அமரக்கூடிய சனி பகவான் லாபங்களை தருவது சாத்தியம், அதிர்ஷ்டத்தை தருவது சாத்தியம். ஆனால் சில நிலைகளிலே நான் சொன்ன இடங்களிலே கவனமாக இருங்கள்.
எப்படி இருந்தாலும் சனி பகவான் ஒரு பாவ கிரகம் என்று தான் ஜோதிட நூல்கள் சொல்லி இருக்கும். ஆனால் அற்புதத்தை அள்ளித் தருவார். ஏன் பாவ கிரகம்? செய்த தவறுக்கு தண்டனை. அது இந்த ஜென்மமோ பூர்வ ஜென்மமோ தண்டனை தந்து விடுபவர். ஆகையினால் இந்த ஜென்மத்திலே நல்லது செய்ய வேண்டும். நல்லதை நினைத்து இருக்கும்போது லாபத்தை தருவார். ஏழரை சனி காலத்திலே பூர்வ ஜென்ம பாக்கியங்களை பற்றி இந்த ஜென்மத்திலே எப்படி தெரியும்? இந்த ஜென்மத்திலே செய்த தவறுகளையும் நல்லதையுமே மறந்திருப்பீர்களே. கடந்த பத்து ஆண்டு பதினைந்து ஆண்டு காலத்திற்கு முன்பு என்ன நல்லது என்ன கெட்டது என்று நான் செய்யவில்லை என்று சத்தியம் செய்து கூட சொல்லக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அப்படி இருக்கும்போது எது நல்லது எது கெட்டது பூர்வ ஜென்ம புண்ணியத்தினுடைய கணக்குகளை ஞாபகத்திற்கு இறைவன் நமக்கு தரவில்லை. அந்த கணக்கை தான் சனி பகவான் வைத்து தீர்த்து தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால் இந்த ஜென்மத்திலே நல்லது நினைக்கும் போது அற்புதம் நடக்கும். அது மட்டுமல்ல, சனியின் பார்வை இந்த காலகட்டத்தில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை எட்டாம் இடத்திலே இருக்கும். இந்த எட்டாம் இடத்து பார்வை பலம் என்பது சில விஷயங்கள் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். சொத்து, பணம், நகை என்று நீண்ட கால முதலீடுகளிலே உங்களுடைய கவனத்தை நேர்மையான முறையில திருப்பி அதை சேர்ப்பதற்கான வழிகளை பாருங்கள். உடல் நலத்தை தேற்றுங்கள். சனியின் பதினோராம் இடம் உங்களுக்கு மக்களை கையாளக்கூடிய திறமைகளை தரும். அதனால் மக்களை இனிமையாக கையாண்டு சந்தோஷமாக அவர்களுடைய நன்மதிப்பை பெறுங்கள். இது ஒரு வெற்றிகரமான ஒரு அரசியல்வாதியாகவோ தலைவராகவோ ஒரு நிறுவனத்தினுடைய மேலாண்மையிலே மிக முக்கிய பொறுப்பிலோ ஒரு தொழில் அதிபர் என்றாலோ நம்முடைய நம்முடைய தலைவர், நம்முடைய முதலாளி, அவருக்கு பிரச்சனை என்றால் நாம் முன்னிற்க வேண்டும் என்று ஏழரை சனி காலத்திலே அவர்கள் வரும்படியாக அவர்களை நீங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஆதாயமாக மற்றவர்களை விட நீங்கள் முன்னேறி வருவதற்கான வழிகள், போட்டிகளிலிருந்து வெற்றி பெறுவதற்கான வழிகள், மக்களை கையாளக்கூடிய திறம் என்பது இந்த பதினோராம் இடத்துல சனி பகவான் வரும்போது இந்த பார்வை சனியின் பலத்திலே நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு. ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் மிகவும் விசித்திரமாக வித்தியாசமாக வழக்கத்திற்கு மாறான ராஜ தந்திர அணுகுமுறைகளை கையாண்டு ஆளுமையிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த சனி பகவான் தருவார். இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பதினோராம் இடத்து சனி பகவான் எப்படிப்பட்ட காதலாக இருந்தாலும் அங்கு ஒரு சிக்கலை வைத்து விடுவார். அதிலே கவனமாக இருங்கள். ஆகையினால் சற்று கூடுதல் கவனம் வெற்றியை பெறுவதற்கு சமுதாய சிந்தனைகளில் உங்களுடைய பார்வையை மேம்படுத்தி வரக்கூடிய ஒரு மூன்று ஆண்டு காலம் மிக சிறப்பாக வாழ்க்கையை கட்டமைக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். ஐந்தாம் பார்வை என்பது இந்த சனி பகவானுடைய பார்வை. காதல், குழந்தை வரம், கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்கள் இவற்றிலே சற்று தடை தாமதங்கள் இருக்கும். இதை சாத்வீகமான முறையிலே நாடி வெற்றி காண வேண்டும். நல்ல ஆலோசனை பெற வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கையிலே சிக்கல் ஏழரை சனி காலத்திலே வரக்கூடிய சிக்கலை வாழ்க்கையை முழுதும் கடத்தக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நல்லவர் யார், கெட்டவர் யார் என்பதை உங்களுடைய அறிவு திறமையின் மூலமாக கண்டறிய வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தில சனி பகவான் சுபர் பார்வை பெற்றிருந்தால் இந்த பதினோராம் இடத்து சனியில மிகப்பெரிய உயரங்களை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். எனது அன்பு நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய நலன் கருதி இந்த பதிவை தந்திருக்கின்றேன். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை பார்த்தமைக்கு நன்றி, கேட்டமைக்கு நன்றி. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ரிஷப ராசியில இருந்தால் அவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப். Thanks.